சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது மருது காலை ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் மண்ணில் மைந்த சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டம்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா ஒரு காரி காலை.
அந்த காலையை எப்படி அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை நிலை நாட்டி வரும் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனைக்கு அருகாமல் இருக்கின்ற பிள்ளாரேந்தல் மாவீரன் கரண் துணையோடு பிள்ளாரேந்தல் ஐயனார் சிவன் குழு கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான ஓட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, யார் என்று ஒரு தெரிந்து வாபோ.
அறிவுமிக்க ஒன்பது வீரர்களா உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆட்டுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட அந்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காலை பாசாங்கரை புகழ் கட்டுமாடு கருப்பையா அவரது காரி காலை.
வீரர்கள் கவனம், நிதானமாக ஆக்ரோஷ நிதானம் ஆடுகிறார். கவனம் கவனம்.
எங்களது அழைப்புகளை ஏற்று வருகை தந்திருக்கும் வால்குருவி யூடியூப் சேனல், வால்குருவி போட்டோகிராபி அன்பு சொந்தங்களை விழாக்களின் சார்பாகவும் தெற்கே இளைஞர் நண்பர்கள் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றார் சி கே மங்கலம் நித்யா மோட்டார்ஸ் உரிமையாளர் திரு எம் பாண்டியராஜன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருகை என வரவேற்கப்படுகிறார்கள். சி கே மங்கலம் நித்யா மோட்டார்ஸ் உரிமையாளர் எம் பாண்டியராஜன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருகை என வரவேற்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட சேதுபதி பூமிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது கருப்பு காலை மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தன் சொத்து பத்துக்கள் அனைத்து ஏழை எளிய மக்களுக்கு எழுதி வைத்த பசும்பொன் அருளால் வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருவாடனை
பிள்ளையாரேந்தல் மாவீரர் கரண் துணையோடு ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கு நிலையெடுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகள் என்று பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திட திருவாடானை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பிள்ளை பிள்ளையாரேந்தல் மாவீரர் கரண் துணையோடு ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி வெற்றி திலகமிட்டு நிறைமாலை கூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சவே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை வேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூதும் தெய்வ அருள் வாக்கு திகைத்திடா காலையா காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா
கர்வத்தை கர்வம் கொண்டு முத்தமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த கரிசல் பூமிக்கு பெருமை சேர்த்திட பிள்ளையார் நேந்தல் மாவீரன் கரம் துணையோடு ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களமமைக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட.
ராமநாதபுரம் மாவட்டம் குருப்புளி மண்ணிலே தெற்கே இணைந்த நண்பர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே வீரர்கள் கவனம், ஆக்ரோஷம் தேவையில்லை, கவனம் கவனம் கவனம்.
பாக்கு வைத்து பத்து நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை சக்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒடுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற மாவீரன் கரண் துணையோடு பிள்ளையார் ஏழல் ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீடு குறைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நம் தமிழரை மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
தெற்கே இணைந்த நண்பர்களால் குருப்புளி மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க குருப்புளி வந்ததா எங்க ஊரு? அந்த காந்த குளத்து முனீஸ்வரர் அருளால் ஆடுது பாரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொருத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து வாசகி என்னும் பாம்பை நாளாக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அழைக்க வந்த வீரர்களின் பொறித்தனமான ஆட்டமா என பொருத்தியிருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரங்கள் மாவீரர் கரண் துணையோடு ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, ஒன்பது தோட்டாக்களா?
ஒரு காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்று கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரம் இந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. இல்லை ஒன்பது தோட்டாக்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட ஒன்பது தோட்டாக்களா?
ஒரு காளையா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய பொழுதிலே மனங்களும் ஆட்டம்.
மாலை பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. தெற்கை இலங்கை நண்பர்கள் சார்பாக குருப்புளி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒன்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் வால்குருவி யூடியூப் சேனல் உரிமையாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். வால்குருவி யூடியூப் சேனல் உரிமையாளர் அவர்களை விழாவை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு பலகரே வீசும் காற்றில் உன் வேலி அசையா
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வண்ண கயிறு உன்னை பின்தொடர விதைத்த நடு கல்லும் ஆட்டத்தை கண்டு விட மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா
மூளையை முறுக்கேற்றி நீயே காலை ஏற்கனவே பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுப்பிலிருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது கருப்பு காலை மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையார் நேத்தல் மாவீரன் கரண் துணையோடு ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கொட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டுத்தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழன் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கும் ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட ஒன்பது வீரர்களா?
காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, சிவகங்கை மாவட்டம் என்றாலே தனி வரலாறு. அந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. ராமநாதபுரம் மாவட்டம்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே பிறந்த தேதியும் இறந்த தேதியும் ஒரே நாள் என்று வரலாறு படைத்த, தன் சொத்து பத்துக்களை எல்லாம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு வாரி இறைத்த அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் வாங்கிட ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற பிள்ளையார் ஏந்தல் மாவீரன் கரண் துணையோடு ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா?
ஆயிரம் மின்னல்கள் நம் உடம்பை தாக்கினாலும் நாடி நரம்பெல்லாம் முறுக்கேத்தி கை காலுக்கு வலியேத்தி நெற்றி திலகமிட்ட காளையை கட்டி பிடிப்போம் என வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி வரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இடியா புயலா எரி மலையா வெடிச்ச வெடியா படை முரசா மின்னல் கொடியா, ஆயிரம் மின்னல்கள் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் முறுக்கேற்றி தாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தை ஊட்டி களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் பிள்ளையார் ஏந்த வண்டி மைந்தர்கள் மாவீரன் கரண் துணையோடு ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா? ஒன்பது தோட்டங்களா? கருமைய நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல வேங்கை காயில பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
பண்ணையில் கொளுத்தேறி வந்த ஒற்றை காளையா?
திண்ணையா இல்லை பண்ணையா என பொருத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் கைது உற்சாகப்படுத்துங்க.
கொம்பால் விரட்டுகிற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா, கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
மாட்டுப்பட்டி
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
மாட்டுக்குட்டி வீரர்களே, மாட்டின் உரிமையாளரே, காலை களமிடப்பட்டு பதினைந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்தது. கடைசி ஐந்து நிமிடம்.
தம்பி இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. கால் முட்டு வேணா முட்டிக்கலாம், டைரக்ட் மட்டும் முட்டிக்க, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது.
சீட்டி
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கே டி ஆர் தர்மராஜன் அவரது மாறன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அலங்கை சத்தியம் தம்பிகள் அன்பால் சேர்ந்த பி எம் டி மாவீரன் சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். லாஸ்ட் பார் லாஸ்ட் பார் ஃபோர் மினிட்ஸ் கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கருப்பையா அவரது கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் ராமநாதபுரம் மாவட்ட திருவாடானை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பிள்ளையார் வேந்தல் மண்ணின் மைந்தர்கள் மாவீரன் கரண் துணையோடு ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற
தம்பி நம்பர் எட்டு பஸ் எடுக்கிறீங்களா? Okay okay. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ் கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். தம்பி இன்ஜூரியா?
காலை மட்டும் ஃபர்ஸ்ட்
காயப்பட்டா பஸ் எடுத்துருங்க. காயப்பட்டா பஸ் எடுத்துருங்க.
சீட்டி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. பெண்கள் குழுவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குழுவை சத்தமா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் நகர் அரசு மருத்துவமனை தலைமை பேராசிரியர் டாக்டர் வாத்தூனா மதிவாணன் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ் கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடி.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர் ஏ வடக்குடி கண்டெடுத்த இளையவர் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம்.
நகர் அரசு மருத்துவமனை தலைமை துணை பேராசிரியர் டாக்டர் பாபுரா மதிவாணன் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் பிள்ளையார் வேந்தர் மாவீரர் கரண் துணையோடு
ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் பார் ஒன்று கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடிகள், கைதட்டுகள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் மண்ணில் பயின்ற சீக்கியர்கள் கைதட்டுங்கள், சீக்கியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீக்கியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் டாக்டர் பாத்துரா மதிவாணன் சார்பாக கட்டுமாடு கருப்பையா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மதிவாணன் அவரது சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது கருப்பு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.